குற்றாலம் அப்படின்னு சொன்ன உடனேவே நம்மளுக்கு என்ன தோணும்? நம்ம ஒரு 2 நாள் போய் அங்கே ஸ்டே பண்ணி இருந்துட்டு ஒரு ரூம் எடுத்து இந்த ஃபால்ஸில் நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு அங்கே பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கே விற்கிற சீசனபிள் ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுட்டு திருப்பி ஊருக்கு வந்துடுவோம், இப்படி தான் தோணும். ஆனால் நம்மளுக்கு அங்கே ஒரு வில்லா இருந்தால் எப்படி இருக்கும், அங்கே ஒரு ரெசார்ட் நம்ம பேரில் இருந்தால் எப்படி இருக்கும், இது ஒரு கனவாகவே நிறைய பேருக்கு இருக்கும். அந்த கனவை இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணும். இங்கே ஒரு கேட்டட் ப்ராப்பர்ட்டி விலைக்கு வந்திருக்குங்க. குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள ஒரு ரெசார்ட் விலைக்கு வந்திருக்கு. இந்த ரெசார்ட் 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி சர்வீஸோட இருக்கிற ரெசார்ட். நீங்கள் இப்போ வெளியூரில் சென்னையில் பெங்களூரில் இருக்கீங்க, இந்த ரெசார்ட் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்கும், அவங்க ஃபுல்லாக பார்த்துப்பாங்க. நீங்கள் சீசனலில் வந்து தங்கிட்டாலும் ஓகே, இல்லை ரெண்ட்டுக்கு கொடுக்குறேன், எனக்கு வந்து லீஸுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனீங்கனாலும் ஓகே. ஏன்னா குற்றாலம்ல உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் ரூம் ரெண்ட் பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் 1000 2000 இருக்கும். பட் resorts எல்லாம் பார்த்தீங்கன்னா 6000 ருபி இருக்கும் ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன். இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு இருக்கும்போது அதோட ரெனுமரேஷனே வேற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராப்பர்ட்டி கம்ப்ளீட் டீ குட்டால பண்ணி எல்லாமே உங்களுக்கு டீ குட்ல இருக்கும். உட்டன் ஃபெசிலிட்டி எல்லாமே டீ குட்ல இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸும் ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ப்ராப்பர்ட்டி இப்போ செல்லுக்கு வந்திருக்கு. அதுவும் ரீசனபிள் ப்ரைஸ்ல செல்லுக்கு வந்திருக்குங்க. மெயின் ஃபால்ஸ்லேருந்து 1 கிலோமீட்டர்னா உங்களுக்கே தெரியும், வாக்கபிள் இருக்கும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி கம்ப்ளீட் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்துடலாம். உள்ள எப்படி இருக்கும், பின்னாடி எவ்வளோ இடம் இருக்குது, சுற்றி என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் இருக்குது, இது எல்லாமே பார்த்துடலாம். வாங்க ஃபர்தர் டிலே இல்லாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ப்ராப்பர்ட்டியோட விலை எவ்வளவு, எங்கே அமைஞ்சிருக்கு, இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியா இல்லையா, என்ன கான்டாக்ட் டீட்டெயில், இது எல்லாமே நான் கிளியராக சொல்லிடுறேன். கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், கேட்டுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன் அண்ட் அவுட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். ரேட்டும் நான் இடையிலே சொல்லிடுவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கிளியராக பாருங்கள், உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி கிளியர் டீட்டெயில்ஸ் கிடச்சிரும். சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு 5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி. 5 ஏக்கர்ஸில் 5.25 சென்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க செல்லுக்காக. அதில் இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டி, நீங்கள் கேட்டட் கம்யூனிட்டியில் உள்ள என்ட்ரானே லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்துடும். வெளியிலேருந்து நான் உள்ளே காட்டுறேன் எவ்வளோ வீடுகள் இருக்குது பாருங்கள். லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி. கம்ப்ளீட்டாக 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி சர்வீஸோடு இருக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி இருக்க ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். உள்ளே என்ட்ராகும்போது ஒரு பெரிய கேட் இருக்குங்க. ஒரு 3 கார் தாராளமாக நீங்கள் வந்து பார்க் பண்ணிக்க முடியும் இந்த இடத்துல. நான் சொல்கிறது மினிமமாக சொல்கிறேன், 3 கார் தாராளமாக நீங்கள் சின்ன காராக இருந்தால் பார்க் பண்ணிக்கலாம். இல்லை பெரிய காராக வச்சுருக்கீங்க நீங்கள் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க, இடம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இதில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு கேங்காக வரீங்க அப்படின்னா ஒரு குக்கிங்க்கு ஒரு சூப்பரான பிளேஸ் வேணும் அவுட்டோரில் அப்படின்னா இந்த பிளேஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். வாட்டர் சோர்ஸோட பக்காவாக இருக்கும். இல்லை நான் வந்து என்னோட கார்ஸை கொண்டு உள்ளே பார்க் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காரோ வேணால் பார்க் பண்ணணும்னா பார்க் பண்ணிக்கலாம். தென் இந்த பேசேஜ் வழியாக உள்ளே வரும்போது ஒரு பெரிய சிட் அவுட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் பெரிய சிட் அவுட்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு கேங்காக வரும்போது ஒரு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஃபெசிலிட்டிக்கு சூப்பராக இருக்கும் இந்த இடம். இங்கே அவுட்டர்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு காமன் டாய்லெட் கிடைக்குது. இந்த காமன் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இந்தியன் டைப் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. தென் வெளியில் ஒரு வாஷ் பேஷனோட இவ்வளோ பெரிய சிட் அவுட் கிடைக்கும். அந்த கார்னரில் ஒரு ஊஞ்சல் கொடுத்துருக்காங்க. தென் இந்த விண்டோஸ், நிலக்கதவு எல்லாமே ப்ராப்பர் டீ குட்ல பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். ப்ராப்பர் டீ குட்ல பண்ண நிலக்கதவு, ஜன்னல் எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிடும். பக்கத்தில் இருக்க ரெசார்ட்ஸோட வியூ தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. சுற்றி நிறையா வில்லாஸ் இருக்குது. ப்ராப்பரான செக்யூர்டான பிளேஸ் தான். அதனால எந்த ஒரு கவலையுமே நம்மளுக்கு தேவையில்லை. குற்றாலம் பொறுத்த வரையும் செக்யூரிட்டி வந்து நீங்கள் போட்டு வீட்டை மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் பெங்களூரில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், வீட்டை வந்து ஒரு செக்யூரிட்டி போட்டு மெயின்டைன் பண்ணுமா, அந்த கவலையே இங்கே உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா செக்யூரிட்டி 24 ஹவர்ஸும் இந்த வில்லாக்கு இருக்க போகிறாங்க. உள்ளே என்ட்ரானோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் இருக்கும். இங்கே ஒரு கிங் சைஸ் பெட்டு உங்களுக்கு கிடைக்குது. 2 பெட்டு நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை தவிர ஒரு டைனிங் டேபிள் மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸ். இதை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெனோவேட் வேணால் பண்ணிக்கலாமே தவிர அவங்களே எல்லா ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. பேக் சைட் விண்டோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான தோட்டம் வந்து கிளியராக தெரியும். நம்மளுக்கு இருக்கிற தோட்டத்தையும் நான் பின்னாடி போய் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நம்மளுக்கு அதில் எவ்வளோ ஸ்பேஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இந்த ஹால்லேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் இன்னொரு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கிடைக்கும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பாருங்க, ஹால் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஒரு தாராளமாக மினிமம் ஒரு 8 பேர் அப்படிங்கிற மாதிரி ஆக்குபை பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஸ்பேசியஸான நம்மளுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கிடைக்கும். ஏசி ஃபெசிலிட்டி, ஒரு fridge, TV unit, wash basin, attach toilet bathroom. இது வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் பாத்ரூம் கிடைக்கும். ஃப்ரெஞ்ச் விண்டோவோட வந்துடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விண்டோ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் டீ குடு. ஒரு ஸ்மால் டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி தான் பார்க்குறீங்க இப்போ. இதுக்கு டிவி யூனிட் பாருங்களேன். டிவி வந்து நம்ம எப்படி வைப்போம், ஒரு டேபிளில் வைப்போம், ஒரு இதில் வைப்போம். இவங்க ஒரு டீ உட்டை அப்படியே அந்த டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மரத்தை வந்து இழைச்சி அங்கே வச்சிருக்காங்க. அது பார்க்கவே சூப்பராக இருந்தது. அது நேரில் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு சொந்தமானா எப்படிங்க இருக்கும். இது ஃபுல்லி கேரளா ஸ்டைல் ஹவுஸுங்க, அதுவும் சொல்லிடுறேன். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு 55 lakhs அப்படிங்கிற ப்ரைஸில் கோட் பண்ணுறாங்க. 55 lakhsக்கு கோட் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் நம்ம ஒரு வில்லா வாங்குறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு 50 லட்ச ரூபா வந்துடும். இந்த மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இவ்வளோ பெரிய சரௌண்டிங்லாம் நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய விஷயங்க. சீசன் டைமில் ஒரு காட்டேஜ் ஒருத்தவங்க புக் பண்ணாங்கன்னா 6000 ரூபா ஒரு நாளைக்கோட ரெண்ட்டு. அப்போ பாருங்கள், மெயின் ஃபால்ஸ்லேருந்து 1 கிலோமீட்டரில் நான் நடந்து வந்துடுற தூரத்தில் இது இருக்குன்னா அது எப்படி இருக்கும்ட்டு. நான் சைடில் வரும்போது எனக்கு ஒரு சின்ன கேட் இருக்கும், வெளியில் பாஸ் ஆகிக்கணும், சந்தில் பாஸ் ஆகி அந்த ஏரியாவுக்கு போகலாம், அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போகலாம். பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு கிணறு, 20 ஃபீட்டில் வாட்டர் சோர்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு கிணறு. க்ளோஸில் தான் வச்சுருப்போம், வேணுன்னா ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஏன்னா வந்து கெஸ்ட் வரும்போது அது கிணறு இருக்கிறது டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது, க்ளோசிங்கில் தான் இருக்கும். இந்த கிணறு எய்தாப்பில் செப்டி டேங்க் இருக்கும். இதோட நம்ம இடம் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்குது. அங்கே மாமரம், தென்னை மரம், வாழை மரம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்மளோட இடங்கிறது அந்த கிணறோட எல்லையோட முடிஞ்சிடும். ஸோ 5.25 சென்ட்ஸில் சூப்பர்வான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இங்கே பாருங்கள், சுற்றி எல்லா சைடுமே உங்களுக்கு வந்து வில்லாஸ், resorts இது மாதிரியான ஃபெசிலிட்டியோட எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களோட பகுத்தறிவு இதில் ரொம்ப முக்கியம். வீட்டோட டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே வாங்கி கிளியர் ஸ்டடி பண்ணிக்கோங்க. சுற்றி இருக்கிற வீடெல்லாம் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போனாலுமே யார் சொல்கிறதையுமே பிலீவ் பண்ணக்கூடாது. 100% அந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸ் வந்து கிளியராக செக் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும் தான் வாங்கணும். எதுக்கு நான் திருப்பி சொல்கிறேன்னா, நான் ஒரு தடவை பார்த்துட்டேன், நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சுற்றி பார்த்தீங்கன்னா பக்காவான கிட்ஸ் பிளே ஏரியாலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நான் வாங்கிட்டு லீஸுக்கு விடணும் ப்ராப்பர்ட்டியை அப்படின்னா அதுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. லீஸுக்கு விடணும்னா இப்போ நான் வருஷத்துக்கு ஒரு இவ்வளோ லட்ச ரூபாய்க்கு நான் இதை வந்து லீஸ்க்கு கொடுக்குறேன் அப்படின்னீங்கன்னா அதுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா சீசன் டைமில் சூப்பராக அதுலேருந்து ரெனுமரேஷன் வருங்கிறதுனால, இல்லை உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி நான் அங்கே குடியிருக்க போகிறேன், ஒரு பீஸ்ஃபுல்லான என்னோட லைஃப் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கனாலும் தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி ஃபீல் பண்ணலாம். ஏன்னா மெயின் ஃபால்ஸ்லேருந்து 1 கிலோமீட்டருங்கும் போது உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோ ஒரு மெயினில் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒரு 750-800 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கும். 5.25 சென்ட்ஸில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்மளுக்கு ஒரு வில்லா கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். கேட்டட் கம்யூனிட்டியில் முடிஞ்ச வரையும் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.